ஏன் ஏகத்துவத்தை போதித்த இப்ராஹிம் அலை இஸ்லாமுக்கே ஒரு படத்தை வச்சுட்டாங்க, அவங்களுக்கே ஒரு படத்தை வச்சுட்டாங்க. ஈசா அலை இஸ்லாமுக்கு ஒரு படத்தை வச்சுட்டாங்க. யாரெல்லாம் ஏகத்துவத்தை போதித்தார்களோ அவர்களுக்கே ஒரு படத்தை வைத்தார்கள். பின்னர் பெருமானார் வந்து அவற்றையெல்லாம் அகற்றினார்கள் என்பது வரலாறு. ஆகவே ஏகத்துவ சிந்தனைகள், இந்த ஏகத்துவத்தை போதிப்பதற்காகத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த மண்ணுக்கு வந்தார், தியாகங்களை புரிந்தார், இறைத்தூதர்கள் வந்தார்கள். அவையெல்லாம் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் ஞாபகத்திற்கு வர வேண்டும். அடுத்தபடியாக இந்த ஹஜ்ஜிலே நமக்கு வர வேண்டிய இன்னொரு நினைவு, இது ஒரு உலக சகோதரத்துவ மாநாடு. இது ஒரு உலக சகோதரத்துவ மாநாடு. பல்வேறு நிறத்தை உடையவர்கள், இனத்தை உடையவர்கள், மொழியை உடையவர்கள் அத்தனை பேரும் தங்களது வேறுபாடுகளை எல்லாம் களைந்துவிட்டு ஒரே உடையில் ஒரே குரலில் சங்கமிக்கின்ற ஒரு இடம். ஆகவே ஒரு முஸ்லிம் தனது நாடு, மொழி, இனம் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அவன் ஒரு உலக குடிமகனாக ஆகிவிட வேண்டும். He must become a global citizen. உலக குடிமகன் நான். நான் ஒரு குறிப்பிட்ட நாட்டையோ இனத்தையோ மொழியையோ பிராந்தியத்தையோ நான் சார்ந்தவன் அல்ல. ஆகவே அவனுக்கு ஒரு உலக பார்வை, யூனிவர்சல் அவுட்லுக் என்ற எண்ணம் வர வேண்டும். அந்த குறுகிய எண்ணங்களை விட்டு வெளியே வர வேண்டும். ஏனென்றால் இஸ்லாம் சகோதரத்துவத்தை போதிக்கிறது. சும்மா தத்துவமாக இஸ்லாம் சொல்லிட்டு போறதில்லை. எல்லாரும் சொல்லியிருக்காங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன், சொல்லாத ஆள் இல்லை. ஆனால் இஸ்லாம் ஒன்றுதான், அதனை செயல்படுத்துவதற்கான செயல் திட்டத்தை கொடுத்த மார்க்கம் இஸ்லாம். அந்த செயல் திட்டத்திலே ஒரு திட்டம்தான் இந்த ஹஜ்ஜு. அது சிறிய அளவிலே ஐந்து நேர தொழுகையிலே ஒரு சிறிய வட்டத்திலே ஆரம்பிக்கிறது. சமத்துவம், தொழுகையிலே சமத்துவம். அடுத்த பெரிய வட்டம், அதற்கு அடுத்த வட்டம் ஜும்மா தொழுகை, அதற்கு அடுத்த வட்டம் ஈதுகா தொழுகை, அதற்கு அடுத்த பெரிய வட்டம் ஹஜ்ஜு. உலகளாவிய சகோதரத்திற்கான ஒரு ஏற்பாடு. ஆகவேதான் இஸ்லாத்தின் எதிரிகள் கூட இந்த ஹஜ்ஜை கண்டு பயப்பட்டார்கள். கிளாட்ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய பிரிட்டிஷ் பிரதமர் ஒரு முறை பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலே கையிலே குரானை எடுத்து வைத்துக் கொண்டு ஒரு கருத்தை சொன்னார். ரெண்டு விஷயங்கள் முஸ்லிம்களிடத்திலே இருக்கிற வரை நம்முடைய ஆதிக்கம் அவர்கள் மீது செல்லாது, வெற்றி பெறாது. என்ன? ஒன்று இந்த குரான். இந்த குரான் அவங்க கையில் இருக்கிற வரைக்கும் நாம் அவர்களை வெற்றி கொள்ள முடியாது. ஏனென்றால் சிந்தனை, குரான் என்பது சிந்தனை தாக்கம். இன்னொன்று இந்த ஹஜ்ஜு. ஏனென்றால் உலக மக்களையெல்லாம், உலக முஸ்லிம்களையெல்லாம் இணைக்கின்ற ஒரு மாபெரும் மாநாடு. முஸ்லிம்கள் ஒரு ஒரு கொள்கைக்கு சொந்தக்காரர்கள் என்பதை நிரூபிக்கின்ற ஒரு மாநாடு. ஆக எதிரி தெளிவாக புரிஞ்சிருக்கான். இந்த ஹஜ்ஜினுடைய தாக்கத்தை எதிரி தெளிவாக புரிந்திருக்கிறான். கருப்பர்களுடைய இனத் தலைவராக இருந்தவர் அமெரிக்காவிலே மால்கம் எக்ஸ் என்பவர். ஆரம்பத்திலே அவர் பின்பற்றிய கொள்கை என்னவாக இருந்தது என்று சொன்னால், வெள்ளையர்கள் நம்மை வெறுக்கிறார்கள், ஆகவே கருப்பர்களாகிய நாம் வெள்ளையர்களை வெறுக்க வேண்டும். அவங்க நம்மளை வெறுக்கிறாங்க, நாம அவங்கள வெறுக்கணும் என்றுதான் தனது பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். ஒயிட் மேன் is devil, வெள்ளைக்காரங்கெல்லாம் பிசாசுகள் என்று சொன்னவர். இனவெறுப்பு கொள்கையை கடைபிடித்தவர். இறுதியாக இஸ்லாத்திலே இணைந்து ஹஜ்ஜிக்கு வருகிறார். ஹஜ்ஜிக்கு வருகிற தான் பார்க்கிறார், இனவெறுப்பு கொள்கையெல்லாம் வெற்றி பெறாதுப்பா, இன்னொரு இனத்தை வெறுத்தெல்லாம் நம்மளை உயர்த்த முடியாது. இதோ பாருங்கள், எல்லா இனங்களை சார்ந்தவர்களும் எல்லா மொழிகளை சார்ந்தவர்களும் ஒன்றாக கூடி பார்க்கிற இந்த காட்சி தான் இனப்பிரச்சனைக்கான மருந்து என்று சொல்லி தனது நாட்டிற்கு திரும்பிச் சென்று தனது கருப்பு இன மக்களை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படியாக பிரச்சாரம் செய்தார். எதிர்பார்த்தது போலவே எதிரிகள் அவரை சுட்டு கொன்று விட்டார்கள். ஆகவே இந்த சகோதரத்துவ உணர்வு அங்கே வர வேண்டும். ஆகவே அங்கே போய் எவ்வளோ நாட்டு மக்களை சந்திக்க முடியுமோ அவ்வளோ நம்ம மக்களை சந்திங்க. வெளிநாட்டுக்காரங்களை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் ஏதாவது பேசுங்க. இந்தோனேஷியாக்காரனா, அமெரிக்காக்காரனா, லண்டன்காரனா, உன் நாட்டில் முஸ்லீம்கள் எப்படி இருக்கிறாங்க, அங்கே இஸ்லாம் எப்படி இருக்குது, உங்கள் பிரச்சனை என்னன்னு பேசுங்க. அங்கேயும் ஊர்லேயும் போயிட்டு தமிழ்நாட்டுக்காரன் எங்கே இருக்கான், உத்தரப்பிரதேசக்காரன் எங்கே இருக்கான், அவங்களுக்குள்ளேயே பேசிகிட்டு இருந்தா எப்படி? இது அங்கே தான் பேசிகிட்டு இருக்கீங்களா? திருப்பி அங்கேயும் போய் சொந்த ஊர்க்காரங்க தான் பேசிகிட்டு இருக்கணுமா? எல்லா மக்களோடும் கலந்து அந்த நாட்டிலே இஸ்லாத்தினுடைய நிலைமை என்ன, அவர்களுக்குள்ளே பிரச்சனை என்ன என்பதை நீங்கள் பேச வேண்டும், வழியே சென்று பேச வேண்டும். ஆகவே அந்த உலகளாவிய சகோதரத்துவத்தை பெற வேண்டும். கௌபாவிலே துவா செய்கிற போது கூட உங்களுடைய சொந்த விவகாரங்களுக்கு மட்டும் துவா செய்துவிட்டு வந்து விடாதீர்கள். உலக முஸ்லிம்களுக்காக துவா செய்யுங்கள். பாலஸ்தீனத்திலே அவதிப்படுகிற மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். ஆப்கானிஸ்தானத்திலே, ஈராக்கிலே அவதிப்படுகிற மக்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை புரியுங்கள். ஜியோனிஸ்டுகளுடைய, யூதர்களுடைய கொட்டத்தை அடக்குவதற்கு இறைவனிடத்திலே நீங்கள் பிரார்த்தனை புரியுங்கள். ஆக அந்த உலக கண்ணோட்டம், அந்த பெரிய பார்வை உங்களுக்கு வர வேண்டும். ஆக இவையெல்லாம் ஹஜ்ஜின் போது செய்ய வேண்டிய விஷயங்கள். அடுத்தபடியாக செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன என்பதை பார்க்க வேண்டும். முதலாவதாக வீண் பொழுது போக்குதல். முடிந்தவரை இபாதத்துக்களில் உங்களுடைய நேரத்தை அதிகமாக செலவழிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். பெருமானார் அவர்கள் சொல்லுகிறார்கள், மற்ற பள்ளிவாயில்களில் தொழுவதை விட மஸ்ஜிதுல் ஹராமில் தொழுவது ஒரு லட்சம் மடங்கு நன்மை அதிகமானது. இப்போ எவ்வளோ பெரிய நன்மை கிடைக்கும்! மற்ற பள்ளியில் தொழுவதை விட எனது பள்ளியாகிய மஸ்ஜிதுல் நபவியில் தொழுவது ஆயிரம் மடங்கு சிறந்தது.
ஒரு ஹாஜிக்கு ஒரு நாளைக்கு நூற்றி இருபது நன்மைகள் கிடைக்கின்றன. சவாபு செய்வதனால் அறுபது நன்மைகளும், காபாவிலே தொழுவதினால் நாற்பது நன்மைகளும், காபாவை பார்த்து கொண்டிருப்பதனால் இருபது நன்மைகளும் கிடைக்கின்றன. இப்போ இவ்வளோ நன்மை இருக்குது. இதை விட்டுட்டு ஹோட்டல் ரூம்லேயோ அல்லது கேம்புகள்லேயோ உட்கார்ந்து பேசிக்கிட்டும் அரட்டை அடித்து கொண்டும் சாமான்கள் வாங்கி கொண்டும் இருந்தால் எவ்வளவு நேரத்தை நாம் வீணாக்கி இருக்கிறோம், எவ்வளவு புண்ணியங்களை வீணாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆக பொழுதை நல்ல முறையிலே பயன்படுத்த வேண்டும். அடுத்தபடியாக ஹஜ்ஜிலே செய்யக்கூடாத காரியம், அடுத்தவங்களுக்கு சிரமம் தராதீங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், பெருமானாருடைய ஹதீஸ், அஸ் எஸ்ஸிரு வலாத்து அஸ்ஸிரு, மக்களுக்கு எளிதாக்கி தாருங்கள், கடினத்தை தராதீர்கள். ஆக ஒரு முஸ்லீம் யாருக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது. ஒலா ஜிதால பில் ஹஜ், சண்டை போடாதீங்க யாரோடையும் என்று சொல்கிறது. முடிஞ்சவரை எவ்வளவுக்கு உதவ முடியுமோ அத்த அடுத்தவர்களுக்கு உதவுவதற்கு நீங்கள் உதவி முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சொல்கிறான், ஹாஜிகள் யார்? அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள். உங்கள் வீட்டுக்கு வந்த விருந்தாளி எப்படி கவனிப்பீங்க? உங்கள் வீட்டுக்கு வந்த விருந்தாளியாக கஷ்டம் கொடுப்பீங்களா? இல்லையா? அவர் நல்லா விழுந்து விழுந்து கவனித்து சாப்பாடு போட்டு வெளியில் போய் சொல்லணும், நல்லா கவனிச்சாரியா, நல்லா கவனிச்சாரியா இல்லையா? இது அல்லாஹ்வுடைய விருந்தாளி. யார்? ஒவ்வொரு ஹாஜியும் அல்லாஹ்வுடைய விருந்தாளி. சொந்த விருந்தாளியை கவனிப்பதை விட அல்லாஹ்வுடைய விருந்தாளியை கவனிப்பதற்கு உங்களுக்கு கடமை இல்லையா? ஆனால் என்னெல்லாம் பண்ணுறாங்க பாருங்க, இடிக்கிறான், தள்ளுறான், உதைக்கிறான், என்னெல்லாம பண்ணுறான் ஹஜ்ஜில் இல்லையா? இந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்ல முத்தமிழத்தில் படுற பாடு. ஆக கஷ்டம் யாருக்கும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக சில குறிப்பிட்ட நாட்டை சார்ந்தவர்கள், எந்த நாடு என்று நான் சொல்ல விரும்பவில்லை, முரட்டுத்தனமாக நடந்து கொள்வதும், மக்களை இடித்து தள்ளி கொண்டு போவதும், பெண்களை கூட பாராமல் தள்ளி கொண்டு போவதும் சிலர் நடந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். ஆக கஷ்டம் கொடுக்காமல் இருக்கணும். சஃபரில் தான் ஒரு மனிதன் வெளிப்படுகிறான். சஃபர் பிரயாணத்தில் தான் ஒரு ஆளை அளக்க முடியும் இல்லையா? ஒரு மூ ஒரு ஆளோட மூணு நாள் பிரயாணம் பண்ணி பாருங்க, அவன்ட அசல்லாம் வெளியே வந்துடும். தனிப்பட்ட முறையில் பழகிற போது நல்லா தான் பழகிருப்பான். ஒரு மூணு நாள் பிரயாணம் பண்ணால் அவன் எப்படிப்பட்ட ஆளுங்கிறது எல்லாம் வெளியே வந்துடும். ஆக ஹஜ் என்பது ஒரு பெரிய சஃபர். அதில் நீங்கள் அடுத்தவர்களுக்கு கஷ்டம் தராமல் நடந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக ஹஜ்ஜிலே செய்யக்கூடாத காரியம் பொருள் விரயம். பொருள் விரயம் என்றால் சாமான்களை வாங்கி குவிப்பதில் பல பேர் கவனமாக இருக்கான். ஹஜ்ஜிக்கு போனானா இவன் கொள்முதல் பண்ண போனானா நமக்கு தெரியல. ஏர்போர்ட்லேயே உள்ள அதிகாரிகளே கேட்குறாங்க, நம்மகிட்ட பல முறை கேட்டிருக்காங்க, என்ன சார் உங்கள் ஆளுங்கெல்லாம் எங்கே போயிட்டு வராங்க? வியாபாரத்துக்கு போயிட்டு வராங்களா, புனித கடமையை செஞ்சுட்டு வராங்களா, இவ்வளோ சாமானை தூக்கிட்டு வராங்களே, எங்கே போனாங்க இவங்க?
உண்மைதான், ஒரு வெளிநாட்டுக்கு போகிற போது சாமான்கள் வாங்க வேண்டும் என்ற ஆசை எல்லாருக்கும் வர்றது இயற்கை தான். நான் ஒன்றும் தப்புன்னு தான் சொல்ல மாட்டேன். ஏதோ உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் பேரனுக்கு ஏதாவது சாமான் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க. அதுவும் முதல் முறை, பல பேர் முதல் முறையாக அப்போதான் வெளிநாட்டுக்கே செல்வது. சாமான்கள் கொஞ்சம் விலை மலிவாக கண்ணுக்கு தெரியும், புதிய பொருள்கள் கண்ணுக்கு தெரியும். மனித இயற்கை தானே. நான் ஒன்று அதை தவறு என்று சொல்ல வரவில்லை. ஆனால் ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஊரில் உள்ள அத்தனை பேருக்கும் கொடுக்கணும், எல்லா சாமானையும் வாங்கிட்டு வரணும், இது தேவையா? தேவையில்லை. இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன? ஹஜ்ஜி ஒரு சுமையாகிறது, சுமையாகி போகிறது. பல பேர் நினைக்கிறான் ஹஜ்ஜிக்கு போகணுமா, ஹஜ்ஜிக்கு பிரயாண செலவு மட்டும் இருந்தால் போதாதுப்பா, சாமான் வாங்குறதுக்கும் காசு வேணும், அதையும் சேர்த்த போகிறது தான் ஹஜ்ஜிக்கு போகணும். அதுக்காக ஹஜ்ஜி தள்ளி போகுது, பல பேருக்கு ஹஜ்ஜி தள்ளி போகுது, தேவையில்லை. ஆக இவற்றை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். அடுத்தபடியாக ஹஜ்ஜினுடைய இபாதத்துகள் இதனால் பாதிக்கப்படுகின்றன. கடைத்தெருக்களில் அதிகமாக அலைகின்ற காரணத்தினால் இபாதத்துகள், வணக்கங்கள் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுகிறது என்பதனையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதில் ஒரு பெரிய சிக்கல், நீங்கள் சாமான் கொடுக்க அவன் போகும்போது அவன் சாமான் வாங்கிட்டு வர, இது ஒரு சக்கரம். போன தடவை அவன் கொடுத்தா நாம் திருப்பி கொடுக்கணும், திருப்பி கொடுக்கணும். இது தேவையா? தேவையில்லாத ஒன்று. யாராவது ஒருவர் எங்கேயாவது நிறுத்தியாக வேண்டும், எங்காவது இடத்துல நிறுத்தி ஆகணும். அந்த அந்த விஷ சக்கரத்தை உடைத்தாக வேண்டும் எங்காவது ஒரு இடத்துல. ஆகவே பொருள் விரயத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக ஹஜ்ஜின் போது மார்க்கத்தில் சொல்லப்படாத ஷிர்கான பிதஅத்தான காரியங்களை செய்யாதீர்கள். மக்காம இப்ராஹிம் போய் தடவு தடவுன்னு தடவுறான் பல பேர். என்ன இருக்கு மக்காம இப்ராஹிம் போய் தடவுனா என்ன ஒன்றாகும்? அது ஒரு நினைவு சின்னம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை உயர்த்தி கட்டிய இடம், அதற்கு நினைவு சின்னமாக அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அதை தடவுறதுல என்ன லாபம் இருக்கு? காபாவுடைய திரைச்சீலையை கத்தரித்து கொண்டு புத்தகத்தில் வச்சுக்கிட்டு வீட்டில் வந்து ஒவ்வொரு நாள் முத்தமிட ஆட்கள்லாம் பார்க்குறோம். என்ன செய்ய போகிறோம்? ஒன்றும் இல்லை. அதனால என்ன புண்ணியம் இருக்குது? ஒன்றும் இல்லை. அது மாதிரி பெருமானாருடைய அடக்க ஸ்தலத்துக்கு சென்று அங்கே செய்கிற இணை வைப்பு காரியங்கள், இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள். சிலர் இங்கிருந்தே சொல்லி விடுறார், ரசூலுல்லாஹ்க்கு சலாம் சொல்லுங்க என்று. அப்படி இஸ்லாத்தில் ஒரு முறை இருக்கிறதா? அப்படி ஒரு முறை இல்லை. இருந்தால் சொல்லுவோம், இருந்தால் சொல்லுவோம். பெருமானாரை விட நம்முடைய நேசத்துக்குரியவர்கள் யாராக இருக்க முடியும்? ஆகவே எவையெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அவற்றை செய்வதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக இதுவரை நாம் சொல்லியது ஹஜ்ஜிலே செய்ய வேண்டிய காரியங்கள்: தக்வா உணர்வை பெறுவது, தியாக உணர்வை பெறுவது, ஏகத்துவ உணர்வை பெறுவது, சமத்துவ சகோதரத்துவ உணர்வை பெறுவது. செய்யக்கூடாத காரியங்கள்: வீண் பொழுது போக்கக்கூடாது, பிறருக்கு சிரமம் தரக்கூடாது, பொருள் விரயம் செய்யக்கூடாது, ஷிர்க் பிதஅத்தான காரியங்கள் செய்யக்கூடாது. இப்போது ஹஜ்ஜு முடிந்த பிறகு செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்று பார்க்கிற போது, இங்கும் எந்த பகட்டும் ஆடம்பரமும் விளம்பரமும் வரவேற்பு வளைவுகளும் ஒன்றும் வேணாம், ஒன்றும் தேவையில்லை.
ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தோட போய் சந்திங்க, துவா செய்யுங்க என்று அவரிடத்திலே துவாவை கேளுங்கள். இதை தவிர வேறு ஒன்றும் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதை பற்றி நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். இந்த இந்த மாதிரி செய்வதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு ஒன்று இஸ்ராஃப், வீண் விரயம் செய்கிறீர்கள். இன்னொன்று பிறருக்கு சிரமம் தருகிறீர்கள். மூன்றாவது பகட்டுக்காக ஆசைப்படுகிறீர்கள், விளம்பரத்துக்கு ஆசைப்படுகிறீர்கள். அல்லாஹ்விடத்திலே கூலி கிடைக்காமல் போய்விடும், பார்த்துக்கொள்ளுங்கள். ஆக ஹஜ்ஜிக்கு சென்றவர்கள் இந்த உணர்வை பெற்றிருக்க வேண்டும். ஹஜ்ஜிக்கு போய்விட்டு வந்த பிறகும் இந்த உணர்வுகள் அனைத்தும் மங்காது இருக்க வேண்டும். ஒரு ஹாஜியிடத்திலே என்ன எதிர்பார்க்கப்படுகிறது? தக்குவா எதிர்பார்க்கப்படுகிறது. ஹாஜியா இருந்துக்கிட்டு வரதட்சணை வாங்கலாமா பிள்ளைக்கு? ஹாஜியா இருந்துக்கிட்டு வட்டி வியாபாரம் வாங்கலாமா? ஹாஜியா இருந்து லாட்டரி வியாபாரம் பண்ணலாமா? ஹாஜியா இருந்துக்கிட்டு மோசடி செய்யலாமா? ஹஜ்ஜிக்கு போனதுக்கு அர்த்தம் இல்லை. ஹஜ்ஜியே கேலிக்குரியதாக ஆக்கிறீர்கள். ஆகவே அந்த தக்குவா உணர்வு எப்போதும் இருக்கும்படியாக பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல தியாக உணர்வு சொன்னேன், ஹஜ்ஜிலே தியாக உணர்வு பெற வேண்டும் என்று. இன்றைக்கு இஸ்லாத்தை இந்த மண்ணிலே ஓங்கச் செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இந்த நாட்டு மக்களுக்கு இஸ்லாத்தை சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. நன்மையை ஏவி தீமையை விளக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தை மேலோங்க செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். லியுல்ஹிரஹு அலத்தீனி குல்லிஹி, எல்லா மார்க்கங்களை விட இஸ்லாம் மேலோங்க வேண்டும். இதற்கெல்லாம் பல தியாகங்கள் வேண்டும். கடைசியாக இதுவரை ஹஜ்ஜி செய்யாதிருப்பவர்கள் ஹஜ்ஜி செய்வதற்கு ஆசைப்படுங்கள். அது உங்கள் மீது கடமை. புரிந்து கொண்டு இந்த ஹஜ்ஜிலே செய்ய வேண்டிய கடமைகள் ஒழுங்காக செய்யுங்கள். சடங்குகளாக செய்யாதீர்கள், உயிரோட்டம் உள்ளதாக செய்யுங்கள். பகட்டுக்காக செய்யாதீர்கள், அல்லாஹ்வுக்கு மட்டுமே நீங்கள் செய்யுங்கள் என்று கூறி இந்த ஆண்டு ஹஜ்ஜி செய்கிற பிரயாணிகள், ஹஜ்ஜி யாத்ரிகளுடைய பயணம் இனிதாகவும் அமைதியாகவும் எந்த தொந்தரவும் இல்லாமல் அமைவதற்காக அல்லாஹ்விடத்திலே நான் துவா செய்கிறேன். அவர்கள் நோய்கள் இல்லாத நிலையில் நல்ல முறையிலே சென்று வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அவருடைய ஹஜ்ஜி ஹஜ்ஜி மப்ரூராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக வேண்டும் என்றும் நான் பிரார்த்தனை செய்து இந்த அளவோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.